ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to இது உங்கள் anju's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா cauliflower egg podimas, rasam and சாதம் இது மட்டும் தான் நான் வச்சுருக்கேன். ஈவினிங் வந்து சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்காக கருப்பு கொண்டக்கடலை வந்து நான் இப்போவே ஒரு மதியமாக வந்து ஊற போட்டுடுறேன். ஸோ வந்து ஈவினிங்காக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா வந்து ஈஸியாக குக் ஆகி வரும். காலிஃப்ளவர் எக் podimas செய்கிறதுக்கு ஹாட் வாட்டரில் காலிஃப்ளவர், அதுக்கப்புறமா கல்லுப்பு, மஞ்சள் பொடி ஆட் பண்ணி லைட்டாக அதை பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சைட் பை சைட் வந்து சாதமும் போட்டாச்சு. இப்போது காலிஃப்ளவர் எக் podimas எப்படி பண்ணணுன்னா, ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அது வந்து ரொம்ப வந்து வதங்க தேவையில்லை. கண்ணாடி பதம் வந்ததும் நீங்கள் வந்து அந்த வேக வச்ச காலிஃப்ளவரை பொடி மாஸ் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணி அது வந்து நல்லா வதங்கினதும் அதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணும் போதும் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ தேவைக்கு தகுந்தா போல் ஆட் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு 3 முட்டை வேணுமோ உங்களோட தேவைக்கு ஏற்ற எத்தனை முட்டை ஆட் பண்ணுறீங்களோ உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உடனே கலராதீங்க, கொஞ்சம் நேரம் கழித்து கலருனீங்கனாக்கா ஒரு சூப்பரான பொடி மாஸ் ரெடி ஆகிடும். லைஃப்பில் எப்போவுமே ஹாப்பியாக ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் பீப்புள்கிட்ட இருந்து எப்போவுமே கொஞ்சம் தள்ளி இருங்க. நெகட்டிவ் பீப்புளெலாம் உங்களை எப்பயுமே டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு பர்சனை வந்து உங்களை விட்டு தள்ளி வச்சுக்கோங்க. சாமிக்கு வைக்கக்கூடிய மஞ்சளில் 2 கட்டி நீங்கள் சந்தனம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு கொஞ்சமாக ஜவ்வாதியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமி படத்துக்கும் சரி, சாமி பொருளுக்கும் அந்த பாத்திரங்களுக்கும் சரி நீங்கள் அதை வைக்கும் பொழுது ரொம்பவே நல்ல ஒரு வாசனை இருக்கும். நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாத அந்த குங்குமத்தில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பூர்ணம் வந்து பிடிக்காத இருக்கும். ஸோ இந்த ஒரு டிப் வந்து நீங்கள் எப்போ வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக அந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் வந்து பூஜை சாமான் எப்படி ரொம்ப க்ளீனாகவும் நல்லா பளிச்சுன்னும் நம்ம வந்து வாஷ் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வந்து கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரைடே அப்படின்னாலே எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற டேலலாம் வந்து நம்ம இஷ்டத்துக்கு வேலை செய்வோம். ஆனால் இந்த ஃப்ரைடே ஆச்சு அப்படின்னா அந்த டைம்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுடணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து பண்ணுவோம். அது மட்டும் இல்லாத நம்மளை வந்து ரொம்பவே அழகாக வந்து அந்த நாளில் இருக்கணும், ரொம்பவே ஒரு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவோம். ஸோ எப்பவுமே எனக்கு மற்ற நாளை கம்பேர் பண்ணும்பொழுது ஃப்ரைடே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான நாளாக வந்து இருக்கும். யாருக்கெல்லாம் ஃப்ரைடே வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டைமில் வந்து நம்ம கோலம் போடும் பொழுது கோலம் மாவில் போடுறத விட நீங்கள் வந்து பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி அந்த மாவில் போடும் பொழுது ரொம்பவே நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் பார்த்திங்கன்னா அது ரொம்ப நல்லதும் கூட. இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கோலம்லாம் பெருசாக இல்லை, சுத்தமாக எனக்கு போட தெரியாது. ஸோ இப்போ தான் நான் வந்து ஒரு 1 வீக்காக தான் நான் வாக்கிங் போகிறேன், கோலம் போடுறேன்னு சொல்லியிருப்பேன். ஸோ 1 வீக்காக தான் நான் வந்து யூடியூப்ஸ் பார்த்து வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிறேன். பெண்களோட லைஃப்பில் பார்த்திங்கன்னா கற்றுக்க முடியாதது, பண்ண முடியாது அப்படின்ற எந்த ஒரு காரியமும் வந்து கிடையாது. பிஃபோர் மேரேஜ் வந்து எந்த ஒரு விஷயமும் தெரியாத, சமைக்க தெரியாத, கோலம் போட தெரியாத, எந்த ஒரு விஷயமும் வந்து ப்ராப்பராக தெரியாத ஒரு ஆளாக தான் நம்ம வந்து ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளேயே வந்து நம்ம நுழையிறோம். அண்ட் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியாக வந்து கற்றுக்குறோம். ஷார்ப்பாக ஈவினிங் 5:30 மணி ஆயிடுச்சுன்னா போதும், பால் போடுறவங்க வந்து வந்துடுவாங்க. பேக்கெட் பால் பார்த்திங்கன்னா அரை லிட்டரே 30 ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பசும்பால் பார்த்திங்கனாக்கா ஒரு லிட்ரு வந்து 40 ரூபா தான். ஸோ வந்து நான் டெய்லி வந்து ஒரு லிட்ரு பால் வாங்கிடுவேன்.
சாமி கும்பிடும் பொழுது இப்படி தான் சாமி கும்பிடணும், இப்படி தான் சாமிக்கு பொட்டு வைக்கணும் அப்படின்ட்டு நிறைய முறை சொல்லுவாங்க. ஒருத்தருங்க ஒன்று சொல்லும் பொழுது இன்னொருத்தருங்க அது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது, வேறு மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தப்பு யாரையும் நான் தப்பு சொல்லலை. ஆனால் சாமி வந்து நம்ம எப்படி வேணாலும் கும்பிடலாம். நமக்கு மனசுக்கு பிடிச்ச சாமியை நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ, நம்மளுக்கு எப்படி தோணுதோ அந்த முறையில் கும்பிடலாம். கண்டிப்பாக ரொம்பவே பக்தியோடு கும்பிட்டா எல்லா சாமியுமே நம்மளை கண்டிப்பாக ஏற்றுக்கும். யூடியூப் வந்து நான் 2019 ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ வந்து ஒரு கொஞ்சம் வீடியோஸ் தான் போட்டிருப்பேன், சுத்தமாக வியூஸே கிடையாது. அதுக்கப்புறம் போடுறத நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் வந்து ஒரு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடியிலேருந்து தான் நான் வந்து வீடியோஸே வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு பிடிக்கிற, எனக்கு மனசுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் வந்து நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிப்பேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்படி தாங்க என்னோடய டே வந்து ஒரு நாள் போகும். நான் வந்து குக்கரில் வந்து சுண்டல் போட்டிருக்கேன். எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வந்து இந்த சைட் பால் வந்து போட்டிருக்கேன். ஸோ அவள் தான் நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ஒரு 8:30 9 o'clock வந்து டின்னர் சாப்பிட்டு தூங்கிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நான் பிகினர், எனக்கே வந்து எடிட் பண்ணுறது, வீடியோ பேசுகிறது இது எல்லாமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அண்ட் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாங்க அப்படின்ட்டு இப்போ தான் தெரியுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.